வணக்கம் நேரிலே இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சினாலே எல்லாருமே ஒரு பதட்டமும் இந்த வருடம் நமக்கு என்ன மாதிரி இருக்க போதோ நமக்கு என்ன சனி பயிற்சி நடக்க போகுதோ அப்படின்னு நிறைய பேர் ஆவலோட இருப்பீங்க அதுல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார் துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு நடுநிலைமையான ஒரு குணத்தை உடையவர்கள் எல்லாருக்குமே நல்லபடியா எல்லாருமே நல்லா வாழணும் நம்ம யாருக்குமே நம்ம தீங்கு செய்யக்கூடாது அப்படின்னு மனதாரமும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா ஆத்மார்த்தமாகவும் தன்னுடைய தெய்வத்துக்கிட்ட வேண்டதே பாத்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டுவீங்க துலாம் ராசி அன்பர்கள் ஒரு கோயிலுக்கும் போய் இவங்களை ஏதாவது ஒரு பிரார்த்தனையோ ஏதோ ஒரு பரிகாரமோ இல்ல ஏதோ ஒரு விளக்கு ஏற்ற சொன்னா அவங்க செய்யக்கூடிய முதல் வேலை பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் சொல்லி ஆனா இருக்கும் கடன் பிரச்சனை இருக்கும் குடும்பத்துல விவாகரத்து தொந்தரவுகள் இருக்கும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை தனக்குள் அடக்கி வைத்து கொண்டு ஆனால் அந்த தெய்வத்தின் தெய்வம்னு அப்படின்னு போய் பிரார்த்தனை பண்ணும் போது எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு முதல் ஒரு பிரார்த்தனை தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய பிரார்த்தனை வைக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய மனதும் ஃபுல்லாவே குடும்பம் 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 குடும்பத்தை தவிர வேற யாரையுமே இவர்கள் ஒரு மதிக்க மாட்டாங்க குடும்பத்துல இருக்கிறவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நல்ல வளர்ச்சி அடையணும் தன்னுடைய குழந்தைகள் நல்ல உயர் பதவிக்கு வரணும் தன்னுடைய குழந்தைகள் நல்ல ஒரு கல்யாணத்துல செட்டில் ஆகணும் நம் கணவன் மனைவியோட நல்ல ஒற்றுமையா இருக்கணும் இப்படி அடுத்த அடுத்து கட்ட ஒரு நிலையை நோக்கி நோக்கி நகரக்கூடியவர்கள் நீங்க துலாம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் பிளஸ் பலன்களை கொடுக்க காத்துட்டு இருக்கிறாரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் எந்தெந்த இடத்துல எல்லாம் சில பலன்களை கொடுக்க போறாருன்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் நாம் வீணஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகள் நட ஆரம்பிக்க உள்ள பிப்ரவரி மாதத்துல இருந்து அந்த ஜோதிட வகுப்புகள் நடக்க உள்ளது யாராவது அதில் சேரணும் விருப்பமுள்ளவர்கள் ஜோதிடத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஆனா எனக்கு படிக்கிறதுக்கு பயமா இருக்கு சில பேர் பாத்தீங்கன்னா இந்த கிரகங்களை கண்டாலே பயப்படுவாங்க நம்ம எங்க போய் கிரகங்களை போய் படிச்சிட்டு பிரபஞ்ச பத்தி பிரபஞ்சத்தை பற்றி படிச்சுட்டு அப்புறம் நமக்கு அதனால ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு தெரிய வந்துருச்சுன்னா நம்மளுடைய மனது முழுமையான ஒரு கண்ட்ரோலா இருக்காது அப்படின்ற மாதிரியான சில பயம்லாம் நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு எளிமையான முறையில உங்களுக்கு பேசிக் நிலையிலிருந்து அதாவது அடிப்படை நிலையில இருந்த ஜோதிடமே தெரியாதவர்கள் கூட அதுல ஜோதிடத்துல என்னென்ன இருக்கு ராசிகள்னா என்ன நட்சத்திரம்னா என்ன அப்படின்ற மாதிரியான வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது அதை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தக்கூடிய அந்த சனி பகவான் கடந்த காலத்துல இரண்டரை வருடத்துல அந்த வேலையில தான் அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருப்பாரு நிறைய ஒரு நிலையான இடம் இல்லாம ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இல்லாத ஒரு பலனை தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுத்துருப்பாரு இப்போ ஒரு ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு नेरान ने ने? ஒரு சூழ்நிலையே இது நாள் வரைக்கும் வேலைகள் எப்படி இருந்தாலும் சரி அதே மாதிரியான வேலைதான் திருப்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அதே வேலைதான் எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது சில பேர் மாற்றம் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டீங்க ஒரு வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு சுவிச் பண்ணணும் எனக்கு இன்னும் ஒரு அதிகப்படியான ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கிறேன் அப்படின்றவங்க மாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக மாற்றம் செஞ்சுக்கலாம் ஆனால் வேலை விட்டுட்டு நீங்க வேறு வேலையை பார்க்கவே கூடாது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு சில டயத்துல உங்களுடைய தசாபுத்தி டைம்ல மோசமான டைமா இருந்ததுன்னா கண்டிப்பாக வேலையை விட வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சில ப்ரெஷர்ஸ் வரும் இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதனால ரொம்ப ஒரு கவனத்தோடு நீங்க வேலையை விடாம அடுத்த வேலையை ரெடி பண்ணிட்டு இந்த வேலையை விட்டீங்கன்னா மிக பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் கிடைக்கக்கூடிய வேலை அருமையான வேலையா இருக்குமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன்னா எல்லா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஊதியம் நிறைய இருக்கணும் போகக்கூடிய ஒரு திருப்திகரமாக இருக்கணும் எந்த விதமான ஒரு மன உளைச்சலும் மன உளைச்சல் கண்டிப்பாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே இருந்துட்டு இருக்கும் ஏன்னா உங் நீங்க எப்போதுமே நடு நிலைமையாக பயணிக்கும் போது வாழ்க்கையில எல்லா இடத்திலையும் சிறு சிறு மன கஷ்டங்களை அனுபவித்து தான் வரணும் அதனால நீங்க வேலையில எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளாக தான் இருக்க போது இந்த காலகட்டத்துல சில கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு கடன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுப கடன்களாக தான் இருக்க உங்களுடைய ராசியை அந்த குரு பகவான் பார்க்கறதுனால இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய கடன்கள் வீடு கட்டுவதற்காக ஒரு சொத்துக்களை சேர்ப்பதற்காக ஒரு திருமண முயற்சிகளுக்காக அடுத்தடுத்து உங்களுடைய வளர்ச்சிக்காக வரக்கூடிய ஒரு கடனா இருக்குமே தவிர ஏற்கனவே நீங்க நஷ்டப்பட்டதுக்காக அந்த கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இனிமேல் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரவே வராது இந்த சனி பயிற்சியினுடைய பயிற்சியில் இருந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம்தான் இருக்குமே ஒழிய ஏன்னா நிறைய ஒரு ஐந்து வருட காலமாக நிறைய பிரச்சனைகளை அந்த ராகு பகவான் சனி பகவான் குரு பகவான் சொல்லிட்டு உங்களை ஒரு அஞ்சு வருஷம் ஒண்ணுமே இல்லாம ஆக்கிருச்சு எல்லா கிரகங்களும் சரி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்தது இந்த பெயர்ச்சியிலிருந்து துலாம் ராசி என்பர்களுக்கு அது சம்பந்தமான சில வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அடுத்து இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பிரிந்த உறவுகள் சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் கருத்து வேறுபாடு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அடுத்து குடும்பத்துல பெற்றோர்கள் வரக்கூடிய திருமண உறவுல பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் இந்த சனி பயிற்சியில தீருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது தீர்வதற்கு ஒரு இருபத்தி ஐந்து சதவீதம் அளவு தான் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை பாவகிரகம் செல்லும் போது அந்த இடத்துல சில பிரிவினைகள் அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக தான் இருக்கு அதனால யாராவது டைவர்ஸ் வாங்கணும் இல்ல நம்ம அதை ரொம்ப பிரஷர் பண்ணணும் வேற மாதிரி நடந்துட்டா அது சுமூகமான ஒரு தீ கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அதெல்லாம் தவறான முடிவு நீங்க எந்த விதத்திலையும் கொஞ்சம் வார்த்தையை ஒரு வெளியில வீசாம அதாவது வார்த்தையில கொஞ்சம் நாணயம் இருக்கணும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு சும்மா தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு அதுக்கப்புறமா வருத்தப்படக்கூடாது இந்த துலாம் ராசி என்பர்கள் ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் எதிரிகளை அதிகமாக்கும் பிரிவினையையும் அதிகமாக்கும் சில பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் குடும்பம் ரீதியான சில ஏ ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும் அதனால வார்த்தைகள்ல ஒரு கவனம் தேவை நிதானம் தேவை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் யாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நிறைய மாற்றங்களை நிறைய ஒரு ஒரு போராட்டத்தோடு கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் தான் இப்போ பயிற்சி கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு சொத்துக்களை நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்பட போது யாராவது வீடு விற்க முடியாம இருக்கு வீடு வித்தாதான்

ஒரு எளிய முறையில நீங்க மேற்படிப்பு படிக்க முடியாது மாணவ செல்வங்கள் அதனால நிறைய முயற்சிகளை போடணும் அந்த முயற்சிக்கு கண்டிப்பாக அந்த சனி பகவான் நல்ல வெற்றியை தருவதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது அடுத்து வேலை வாய்ப்பு புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டரை வருடங்கள்ல புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது நீங்க போனோடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கும் உங்களுக்கு போனோடனே நல்ல சேலரி நல்ல வரவேற்பு சமுதாயத்துல நல்ல மதிப்பு எப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது வேலைக்காக நீங்க திரிஞ்சு உங்களுக்கு நிறைய கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை ஆனா படிக்கிறதுக்கு கண்டிப்பாக சில முயற்சிகளை எடுத்தா தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வரவேற்பான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த புதிதாக வேலை செய்றவங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல அதிகப்படியான சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம் சொத்துக்கள் எப்படி சேர்க்க போறீங்க அப்படின்னா கொஞ்சம் லோன் வரும் லோன் வந்தாதான் இந்த சொத்துக்களை சேர்ப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதனால யாராவது லோன் இல்லாம நம்ம சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து செய்யாதீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உடல் நலன்ல பாதிக்கப்படுவீங்க அதனால சம் அமௌண்ட் ஆஃப் மணியை வந்து நீங்க லோனா வாங்கிக்கோங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா இந்த இரண்டரை வருடத்துல அந்த லோனுடைய அளவு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அதனால உடல் பிரச்சனைகள்ல கொஞ்சம் உங்களுக்கு அதுல ஒரு ஏற்றம் இருக்க ஒரு நேரமாக இருக்கும் நிறைய வியாதிகளினால கொஞ்சம் அவஸ்தப்பட்டு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மே மாதத்துல இருந்து ஏன்னா மார்ச் மாதத்துல சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு போறார் அதனால அந்த வியாதியின் தீவிரம் அதிகமாகுவதற்கும் அந்த தீவிரத்தினால உங்களுக்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது குரு பார்வை இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாதி நிவர்த்தின்றது இந்த சனி பயிற்சியின் மூலமாக இத்தனால் வரைக்கும் ஒரு மூன்று வருட காலமாக இரண்டு வருட காலமாக வியா வியாதியின் தீவிரத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டரை வருடங்கள்ல உங்களுக்கு அதற்குண்டான ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஒரு மெதுவாக தான் அது சரியாகும் அந்த வியாதியினுடைய தீவிரம் ரொம்ப ஒரு நிதானமான ஒரு நிலையில தான் சரியாகும் அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கனாலே போதும் மிக பெரிய அளவுல அந்த வியாதியிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்ற சந்திக்க கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டரை வருடங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது கோச்சார நிலவரப்படி பலன்களை உங்களுடைய ராசிக்கு உங்க ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்துக்கு போறாரு உங்களுடைய அதாவது சுய ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்கிறாரு அவருடைய தசாபுத்தி நடக்குதா இல்ல வேற கிரகங்களினுடைய தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்